Welcome to Ladies Sangamam. வீட்டில் என்ன விளக்கு ஏற்றினா என்ன நன்மை கிடைக்கும், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தங்கத்தினால் செய்யப்பட்ட விளக்கு ஆயுளை நீட்டிக்கும். வெள்ளியால் செய்யப்பட்ட விளக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். வெண்கலத்தினால் செய்யப்பட்ட விளக்கு பயன்படுத்தும் போது தோஷங்கள் எல்லாம் நீங்கி வளர்ச்சி உண்டாகும். பஞ்சலோகத்தினால் செய்யப்பட்ட விளக்கை பயன்படுத்தும் போது திஷ்டி விலகி வளர்ச்சி உண்டாகும். செம்பு உலோகத்தினால் செய்யப்பட்ட விளக்கை பயன்படுத்தும் போது ஆரோக்கியம் பெருகும், வீட்டில் நிம்மதி உண்டாகும். பித்தளையால் செய்யப்பட்ட விளக்கை ஏற்றும் போது குடும்பத்தில் ஒற்றுமையும் ஆரோக்கியமும் மேம்படும். அகல் விளக்கு, அதாவது மண்ணினால் செய்யப்பட்ட அகல் விளக்கு ஏற்றும் போது சர்வ மங்களமும் குடும்பத்தில் மேம்படும்.